வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த பகை கடிதல் பகுதி ஒன்று, பாடல்கள் ஒன்று மற்றும் இரண்டு. திருவளர் சுடருருவே சிவை கரமருருவே ஆறுமறை புகழுருவே அறவர்கள் தொழுமொருவே இருள் தபும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குரு குகன் முதன்மயிலே கொணர்தியுன் இறைவனையே மறை புகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே போரை மலி உலகுருவே புனநடை தருமொருவே இறையிளமுக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. திருவள சுடருருவே சிவகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழும் ஒருவே இருள் தரும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மயிலே கொணர்தியுன் இறைவனையே மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலை உலகுருவே புனநடை தரும் ஒருவே இறையிள முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே.